வணக்கம். இந்த காணொளியில் சைவமும் தமிழும் என்னும் பகுதியில் பன்னிரு திருமுறைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இறைவனை பற்றி சைவ அடியவர்கள் பாடியுள்ள திருநூல்களைத்தான் திருமுறைகள் என வழங்கப்படுது. மொத்தம் 12 திருமுறைகள் உள்ளன. 12 திருமுறைகளும் எவ்வாறு பகுக்கப்பட்டது, அவற்றை பாடியவர்கள் யார் என்பதை இப்போது பார்க்கலாம். முதல் மூன்று திருமுறைகள், அதாவது முதலாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இந்த மூன்றையும் பாடியவர் யார்னா திருஞான சம்பந்தர். இவர் பாடிய இந்த திருமுறைகள் திருக்கடைக்காப்பு என அழைக்கப்படுகிறது. நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை, இந்த மூன்று திருமுறைகளையும் பாடியவர் திருநாவுக்கரசர். இவருடைய இந்த பாடல்களுடைய பகுப்பு தேவாரம் என அழைக்கப்படுகிறது. ஏழாம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். இவருடைய பகுப்பு திருப்பாட்டு என வழங்கப்படுகின்றது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவர்கள் மூவரும் பாடிய இந்த பாடல்கள் மூவர் தேவாரம் என சிறப்பாக வழங்கப்படுகிறது. அடுத்ததாக எட்டாம் திருமுறை. எட்டாம் திருமுறையை பாடியவர் மாணிக்க வாசகர். இவர் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு திருவாசகம், திருக்கோவையார் என அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக ஒன்பதாம் திருமுறை. ஒன்பதாம் திருமுறையினுடைய பகுப்பானது திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு என வழங்கப்படுகின்றது. ஒன்பதாம் திருமுறையை 9 பேர் பாடியுள்ளனர். அவர்கள் யார் யார் என்றால், முதலாவதாக திருமாளிகை தேவர், கருவூர் தேவர், சேந்தனார், பூந்துருத்தி காடவநம்பி, கண்டராதித்தர், வேணாட்டடிகள், திருவாலி அமுதனார், புருடோத்தம நம்பி, சேதிராயர். இவர்கள் 9 பேரும் பாடிய பாடல்களுடைய பகுப்பு ஒன்பதாம் திருமுறை என வழங்கப்படுகின்றது. ஒன்பதாம் திருமுறையானது திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு என அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக பத்தாம் திருமுறை. பத்தாம் திருமுறையை பாடியவர் திருமூலர். இவருடைய பாடல்கள் திருமந்திரம் என வழங்கப்படுகின்றது.
அடுத்ததாக 11ஆம் திருமுறை. 11ஆம் திருமுறை பக்தி பாடல்களை 12 பேர் பாடியுள்ளனர். அவர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். முதலாவதாக திருவாலவாயுடையார், காரைக்கால் அம்மையார், கல்லாட தேவநாயனார், நக்கீர தேவநாயனார், கபில தேவநாயனார், பரண தேவநாயனார், அதிரா அடிகள், எம்பெருமானடிகள், ஐயடிகள் காடவர்கோன், சேரமான் பெருமாள் நாயனார், பட்டினத்தடிகள், நம்பியாண்டார் நம்பிகள். இவங்க 12 பேரும் பாடிய பக்தி பாடல்களுடைய தொகுப்பு 11ஆம் திருமுறை என வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக 12ஆம் திருமுறை. 12ஆம் திருமுறையை பாடியவர் சேக்கிழார். இவருடைய பாடல்களின் தொகுப்பு பெரிய புராணம் என வழங்கப்படுகின்றது. களப்பிரர்களுடைய காலத்திற்கு பிறகு சோழர்களுடைய ஆட்சியில் கிபி 7, 8, 9ஆம் நூற்றாண்டுகளில் ஆலயப்பணியே ஆண்டவன் பணி எனும் சிந்தனை வேரூன்றி காணப்பட்டது. சங்க இலக்கியங்கள் மன்னரையும் மக்களையும் பாடின. பக்தி இலக்கியங்கள் இறைவனையும் இறை அடியவர்களையும் சிறப்பித்தன. இவ்வாறாக இயற்றப்பட்ட இலக்கிய வகைமைகள் அனைத்தும் சைவ சமயம் சார்ந்ததாகவே உருவாக்கப்பட்டன. அவ்வாறு உருவாக்கப்பட்ட நூல்களுடைய இந்த தொகுப்பு தான் பன்னிரு திருமுறைகள் என வழங்கப்படுகின்றது. நன்றி.